ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இந்த மருதாணி செடிக்கு ஒரு கதை இருக்குங்க. ராவணன் சீதையை கடத்திட்டு போய் வச்சுருக்கும் போதில் இந்த மருதாணிங்கிற பெண் தான் உதவியாக இருந்திருக்காங்க. அப் அப்போ ராமன் மீட்டு கொண்டு மீட்டு கொண்டு போகிறதுக்கு போ போகும்போதில் சீதை வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மருதாணிங்கிற பெண் தான் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்காங்க, அதனால் இவங்களுக்கு வரம் கொடுங்க அப்படின்னு. அப்போ ராமன் கேட்டிருக்காங்க, உங்களுக்கு என்ன வரம் வேணும்னு. எனக்கு வந்து இன்றைக்கி சீதை எப்படி உங்களை பார்த்து சந்தோஷமாக இருக்கோ அதே மாதிரி என்னைய கையில் அரைச்சி வைக்கிறவங்களுக்கெல்லாம் சந்தோஷப்படணும், என் பூவு காயெல்லாம் எல்லாத்துக்கும் பயன்படணும் இந்த பிரபஞ்சத்துக்கு அப்படின்னு. சரின்னு சொல்லி ராமன் வரம் கொடுத்துட்டாங்க. அதனால தான் வடநாட்டு சைடெல்லாம் மெஹந்தி ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. இந்த பூவை வந்து தலையணையாக வச்சு படுத்தா தூக்கம் நிம்மதியாக வரும். பூவு காயை வந்து சாம்பிராணி புகை போட்டு பார்த்தா துஷ்ட சக்தியெல்லாம் விலகும். நீங்களும் வீட்டு வீட்டுக்கு மருதாணி மரம் வைங்க, கையில் அரைச்சி வைங்க, நல்லது நம்மளுக்கு பித்தத்துக்கு. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் மன்னிச்சிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் இது பண்ணுங்கள். இந்த விதையெல்லாம் எடுத்து வச்சு சாம்பிராணி புகை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.